ஹலோ
ஹலோ, சொல்லுங்கள் சார்.
சார், வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
சார், பாலிமர் நியூஸ் சேனலுங்களா?
ஆமாம்.
சார், என்னோடய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திலீப் அம்புநாட்டு கலாடியார்.
ம்.
நான் வந்து சிவகுலத்தோர் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்துலேருந்து பேசுகிறேன்.
ம்.
நம்ம இதில் இந்த இப்போ இந்த லைவ் சேனலில் வந்து நியூஸ் போடுறாங்கல்ல, அதுக்கு யார் சார் இது கண்டென்ட்லாம் எடுத்து போடுறது?
என்ன விஷயம் சார்?
இப்போ அவர் எங்களுடைய சமூகம் சார்ந்த தோழர் airportmoorthy அவருங்கிறவர் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக வந்து தாக்கப்பட்டிருக்காரு அந்த நிர்வாகிகளால்.
ம்.
அதை வந்து செய்தியாக போட்டிருக்காங்க.
ம். ம்.
ஆனால் அவர் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூபர் அப்படிங்கிற மாதிரி போட்டு வச்சுருக்காங்க.
என்னது?
யூடியூபர் யூடியூபர் airportmoorthyன்னு போட்டு வச்சுருக்காங்க.
ஹலோ, சொல்லுங்கள் சார்.
ஹலோ, வணக்கம் மேடம். என்னோட பேர் வந்து திலீப் அம்புநாட்டு கலாடியார். இப்போது நீங்கள் ஒரு செய்தி போட்டிருக்கீங்க, இந்த மாதிரி யூடியூபர் airportmoorthy தாக்கப்பட்டார்னு.
ஆமாம்.
ஆக்சுவலாக வந்து அவர் வந்து ஒரு இயக்கம் வச்சு நடத்திட்டு இருக்காரு.
ஓகே.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த இயக்கம் பேரை நீங்கள் மென்ஷன் பண்ணாமல் ஒரு யூடியூபர்னு போட்டாக்க அவர் எந்த சேனல் மேடம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க? செய்தி
அவரோட இயக் இயக்கம்ன்றது அஃபிஷியலாக இருக்கா சார்?
இருக்கு மேடம். யூடியூபர்னு யூடியூப் வச்சுருக்காரா மேடம் அவர்?
வச்சிருக்கனால தான் சார் கொடுக்குறாங்க.
என்ன சேனல் வச்சுருக்காங்க மேடம் அவர்?
அதை நீங்கள் போய் செக் பண்ணுங்கள் சார். நாங்கள் இங்கே வந்துட்டு பொதுவாக தான் இல்லை இல்லை
இல்லை, நாங்கள் செக் பண்ணனால தான் மேடம். அவர் பறையர் பேரவைன்னு இயக்கம் வச்சு நடத்திட்டு இருக்காரு.
இங்கே நாங்கள் பொதுவாக தான் போட முடியும்.
ஒன்று நியூஸ் போட்ட பொதுவாக போட்டால் நீங்கள் ஏன் யூடியூபர்னு போடுறீங்க?
என்னன்றதை மென்ஷன் பண்ணி
என்ன சேனல் வச்சு நடத்திட்டு இருக்காரு? ஆ ஆ உங்களை யார் மேடம் அந்த கண்டென்ட்டை உங்களை யார் போட சொன்னது?
அதெல்லாம் எப்படி சார் நாங்கள் போட முடியும்? அதை வந்துட்டு அந்த நாங்கள் வந்துட்டு நியூஸ் அவரோட பேரை போட்டு போட்டோம்னா எங்களுக்கு வந்துட்டு காப்பிரைட்ஸ் விழுகும்.
இல்லை உங்களுக்கு ஆ
அதனால் நாங்கள் பேரை யூஸ் பண்ண முடியாது.
சரி, பேரை யூஸ் பண்ணாமல் யூடியூபர் ஏர்போர்ட் அதில் அவர் பேரை மென்ஷன் பண்ணலையா? நீங்கள் airportmoorthyன்னு போட்டிருக்கீங்களா இல்லையா நீங்கள்?
நாங்கள் அவரோட யூடியூப் சேனல் பேர் தான் யூஸ் பண்ண முடியாதுன்னு சொன்னோம். அவரோட பேர் யூஸ் பண்ணலாம்.
ஆ ஆ அப்போ வெறும் பேரை போட வேண்டியதானே?
ஏன்னா அவர் அதில் சம்மந்தப்பட்டிருக்காரு. விஷுவலாக எங்கள்கிட்ட இருக்குது.
வெறும் போட பேரை போட வேண்டியதுதான் airportmoorthyன்ட்டு.
அவர் யூடியூப் சேனல் வச்சுருந்தா அவர் யூடியூப் சேனல் வச்சுருந்தா நாங்கள் போட தான் செய்வோம்.
அவர்கிட்ட சேனல் கிடையாது மேடம். உங்கள் பேர் என்ன முதல்ல?
உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா சார்?
என்கிட்ட இருக்குது மேடம், என்கிட்ட இருக்குது. உங்கள் பேர் என்ன முதல்ல?
ஆதாரம் என்ன?
பேரை சொல்லுங்கள், உங்கள் பேரை சொல்லுங்கள்.
நீ பேரெலாம் சொல்ல முடியாது சார்.
ஆ உங்கள் சேனலுக்கு நாங்கள் வர்றோம், உங்கள் சேனலுக்கு நாங்கள் வர்றோம்.
பேர் சொல்ல முடியாது சார்.
இதை நீங்கள் அப்படியே நியூஸாக போடுங்க.
வாங்க சார். ஓகே
ம் வர்றேன். ஆ சும்மா எது கண்ட நியூஸ் எல்லாம் க கழுசடை மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆ நான் அப்படி தான் மேடம் பேசுவேன்.
சார், வார்த்தையை பார்த்து பேசுங்கள் சார்.
தப்பு.